ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்து பார்த்திங்கன்னா எளிமையான முறையில் வந்து வரலட்சுமி பூஜை வந்து செய்ய போகிறேன். ரொம்ப ஈஸியாக ரொம்ப சிம்பிளாக ஃபோட்டோ வச்சு தான் கும்பிட போகிறேன். எங்களுக்கு வந்து வரலட்சுமி பூஜை வந்து பழக்கம் இல்லை, இருந்தாலும் எனக்கு ரொம்ப கும்பிடணுன்னு ஒரு ஆசை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபோட்டோ வச்சியாச்சும் கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி ஃபோட்டோ வச்சு கும்பிட போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து நான் மாக்கோலம்லாம் போட்டுட்டேன். 2 நாளாக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வீடெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை தான் வந்து பார்த்திங்கன்னா காலையிலேருந்து கொஞ்சம் வேலை பார்த்துட்டு இருந்தேன். ஈவினிங்காக தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சாமியை கும்பிட்டேன். இன்றைக்கி பிரசாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சுண்டலும் சக்கரை பொங்கலும் தான் வந்து செய்ய போகிறேன். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன்.
சக்கரை பொங்கல் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா சாயந்தரம் தான் வந்து செய்ய போகிறேன். பாசி பருப்பும் வெல்லமும் இல்லை, சாயந்தரம் தான் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். இன்னும் அவர் வேலைக்கு போயிட்டதுனால நான் வந்து எதுவுமே வாங்க முடியல. நேற்றே வந்து வாங்கியிருக்கணும். பேமெண்ட் வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் பேமெண்ட் வாங்கிட்டு வந்தார். வாங்கிட்டு வந்துட்டு காசு எப்போவுமே கொஞ்சம் கையில் வச்சுருப்பேன். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த டைமில் எனக்கும் ஒரு சோதனைகள் வரும் இல்லையா, அப்படி ஒரு சோதனை வந்துச்சு. செய்வேனா செய்ய மாட்டேனான்ற மாதிரி தான் ஓடிட்டு இருந்தது. ஆனால் என் வீட்டுக்காரர் வந்து நீ செய், நான் வாங்கிட்டு வர்றது என் பொறுப்பு, நீ வந்து செய் அப்படின்னு சொன்னாரா. சரி ஓகே, அவர் வாங்கிட்டு வரட்டும், நம்ம வந்து எல்லா வேலையும் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி ஃபோட்டோவும் என்கிட்ட தனியாக வேறு இல்லை, அதுவும் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். பார்த்திங்கன்னா அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா 6 மணிக்கு தான் அந்த அம்மாவே வீட்டுக்குள்ளேயே வந்தாங்க. அப்போ தான் நான் வந்து எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். எல்லாமே ரெடி பண்ணி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் அவர் வாங்கிட்டு வந்து சக்கரை பொங்கல் மட்டும் வைக்கணும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா அந்த அம்மா நம்ம வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு 6 மணி ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ரெடி பண்ணிட்டேன். அவர் வந்துட்டு அப்படியே நம்ம பூஜை பண்ண வேண்டிய வேலை தான். அந்த அம்மா உள்ளே வர வச்சுட்டு
அப்போ தான் பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்தார். வாங்கிட்டு வந்து உள்ளே சாமிக்கு பூலாம் போட்டு நான் வந்து கற்பூர ஆரத்தி எடுத்து உள்ளே வந்து கூட்டிகிட்டு வந்து பச்சரிசி வச்சு நான் வந்து பூ பொட்டு எல்லாம் வச்சு அழகாக ரெடி பண்ணி வச்சுட்டேன். முன்னாடியே சாமிக்கு எல்லாத்தையும் திரிலாம் போட்டு எண்ணெய்லாம் ஊற்றி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. அவர் வரவும் சாமி ஃபோட்டோ உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் போய் நான் சக்கரை பொங்கல் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். சின்ன ஃபோட்டோ தாங்க. இந்த ஃபோட்டோ வந்து பார்த்திங்கன்னா 100 ரூபா தான் சொன்னாங்களாம். சரி பரவாயில்ல, என்னோடய பூஜை ரூமுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப சிம்பிளாக சின்னதாக அழகாக இருந்துச்சு, கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இருந்தது சாமி ஃபோட்டோவும். சரி ஓகே அப்படி சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தாமரை பூவும் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருந்தோம். நேற்றே வந்து எல்லாமே வாங்கிட்டு கொஞ்சம் பூவெலாம் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தோம். அதையும் வந்து சாமிக்கு வந்து வச்சுட்டேன். வச்சுட்டு எல்லாமே அழகாக ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. நான் இந்த பூ தான் போட்டிருந்தேன், அரளிப்பூ. அது வந்து முகம் மறைக்கிற மாதிரி இருக்குது சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டு சாமந்தி பூவும் ரோஸும் வச்சுட்டேன். அப்படியே பார்த்திங்கன்னா உருளிலையும் ரெடி பண்ணிட்டேன். ரொம்ப சிம்பிளாக ரொம்ப எளிமையாக எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே எல்லாத்தையும் பார்த்து சரி நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம செய்யலாம், அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் நம்ம நல்லா இருந்தோம்னா இன்னும் அழகாக செய்யலாம், இன்னும் சூப்பராக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினச்சேன். இந்த அளவுக்கு நான் செஞ்சதே பெரிய விஷயம்னு நான் நினைக்கிறேங்க. நீங்கள் எப்படின்னு சொல்லுங்கள்.
நான் வந்து இந்த பூஜை பண்ணது நல்லா இருக்கா அப்படின்றத சொல்லுங்கள். பழத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் ஒன்று ஒன்று வாங்கிட்டு வந்தாங்க. என்ன ஒன்று தெரியுங்களா, ஜாக்கெட் பிட்டு வந்து வாங்கிட்டு வரல. சரி அடுத்த வருஷம் நம்ம வச்சு எல்லாருக்கும் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாம்பூலம் 2 பேருக்காச்சும் வச்சு கொடுத்துட்டு நம்ம வந்து ஒரு அம்மா பக்கத்தில் இருக்காங்க, அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணியிருந்தேன். அதே போலயே எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு தாம்பூலம் 2 தாம்பூலம் தாங்க நான் வச்சு கொடுத்தேன். இந்த வருஷம் 2 பேருக்கு, அடுத்த வருஷம் இன்னும் நிறைய பேருக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டேன். பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் விளக்கேற்றி வச்சுட்டு நான் சூப்பராக ரெடி பண்ணியிருந்தேன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இது என்னுடைய சிம்பிளான பூஜைங்க, எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வரலட்சுமி பூஜை நான் வந்து பார்த்திங்கன்னா 108 வந்து போற்றி வந்து லக்ஷ்மி போற்றி வந்து சொல்லிகிட்டு இருந்தேன். சொல்லி முடிச்சுட்டு கற்பூர ஆரத்திலாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் சாமியெலாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் அவங்க பக்கத்தில் இருக்கிறவங்கள கூப்பிட்டு அவங்க காலில் விழுந்து அதுக்கப்புறம் பிரசாதம் வந்து அவங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நான் சாப்பிடவே ஆரம்பித்தேன். நான் காலையில் ஒரு பொழுது தான் சாப்பிட்டேன். நான் வந்து விரதம் இருந்து தான் நான் வந்து செஞ்சேன். ஒரு பொழுது மட்டும் இருந்தேன். பார்த்திங்கன்னா பக்கத்தில் அந்த அம்மா அவங்களும் இன்னொருத்தவங்க கீழே இருக்காங்க, அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வரலட்சுமி பூஜை வந்து செஞ்சாங்க. அவங்க வீட்லேயே என்னை கூப்பிட்டு தாம்பூலம் வந்து கொடுத்துருந்தாங்க. போயிட்டு நான் அவங்க வீட்லேயே வாங்கிட்டு வந்துட்டு நான் தான் லாஸ்ட்டாக வந்து செஞ்சேன். கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி, மணி 8 மணிக்கிட்ட ஆகிடுச்சி. 8 மணி இல்லை 7:30 மணிக்கிட்ட ஆகிடுச்சி நான் பூஜை பண்ணி முடிக்கிறதுக்கே. பார்த்திங்கன்னா மந்திரம்லாம் சொல்லி அந்த போற்றிலாம் சொல்லி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. அதுக்கப்புறம் தான் ஒரு 8 மணிக்கு போல் அவங்கள கூப்பிட்டு வச்சு நான் வந்து வெத்தலை பாக்கெலாம் அவங்களுக்கு வந்து பிரசாதம் வந்து கொடுத்தேன். சாமிலாம் நல்லபடியாக வந்து கும்பிட்டேன். இந்த வருஷம் நான் நல்லா இந்த அளவுக்கு கும்பிட்ருக்கேன், அடுத்த வருஷம் இன்னும் நல்லா செஞ்சு கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு நான் வந்து வரலட்சுமி பூஜை ரொம்ப சிம்பிளாக முடிச்சிட்டேங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.